ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க எங்களோட நாகனூரோட காடு, ஃபாரஸ்ட்டு, மினி ஃபாரஸ்ட். இது பெரிய ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் போகல. அதுக்கு போகிறதுக்கும் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ஏன்னா பயமாக இருக்கும். அங்கெல்லாம் யானை அந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் இருக்குது. அதனால் பயமாக இருக்கும். இது ஒன்றும் பெருசாக பெரிய இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு கிடையாது. பாருங்கள், இது கீழே நிலம் இருக்குது. நம்ம நிலத்துக்கு மேல் பக்கமாக ஏறின உடனே இது சின்ன ஒரு மினி காடு தான் இது. சரி, இப்போ எதுக்காக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மயில் வந்து நிறைய வருதுங்க. எங்களோட நிலத்துக்கு நிறையா மயில் வர்றதுனால நாங்கள் சரி மயில் இறகு நிறைய விழுந்திருக்கோம், சரி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சரி, இதுவும் ஒரு ஒரு விதமான ஒரு இயற்கையை ரசிக்கிறது வந்து சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. நம்மளோட மன கவலைகள் எல்லாம் போக்குற இடம் வந்து இயற்கை தான். அதனால் நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு அப்படியே ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கிங் மாதிரி வந்தோம். அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மயிலிறகு கூட கிடைக்கல. இருந்தாலும் ஒரு இந்த இந்த இடத்துலலாம் என்ன இருக்குது என்ன அப்படின்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மாடு ஆடு எல்லாமே மேய்க்கிறாங்க. இல்லை ஆளெல்லாம் நடமாட்டம் இருக்குங்க. முன்ன மாதிரியெல்லாம் ஃபாரஸ்ட்னால் ஒரு பயம்லாம் கிடையாது. இப்போ ஃபாரஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக எல்லாமே வந்து முன்னாடியே வந்து அவங்கக்கிட்ட அப்ரூவ்டு வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணுறாங்க. ஆடு மாடு மேய்க்கிறாங்க, பணம் கட்டிடுறாங்க முன்னாடியே. அனுமதி வாங்காமல் காட்டுக்குள்ளார யாரும் வர்றதில்ல. இப்போ எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா அழகாக இருக்குது காடு பார்க்குறதுக்கு. இன்னும் பெரிய காடு இருக்குங்க. அங்கே வந்து நான் போகும்போது இன்னொரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாறைங்க, அந்த ஒரு செடி மரம் செடி கொடி அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த காடை வந்து யாரும் அழிக்கணுன்ற அந்த எண்ணம் வைக்காதீங்க. காடு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இயற்கையாகவே நமக்கு மழை வந்து தரக்கூடிய அந்த சத்து வந்து இருக்குது நம்மளோட அந்த மண்ணில். அதனால் இந்த காட்டை மட்டும் சத்தியமாக சொல்கிறேன், அழிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மரம் வந்து இயற்கையாக மரம் வந்து நட்டு இயற்கையை வந்து வளர்க்க ஒரு வழி செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலம் தெரியுது பாருங்கள். அதுதாங்க நம்மளோட நிலம் கீழே. இது பாருங்கள் பூலாப்பழம் பாருங்கள். பூலாப்பழம் யாராவது பார்த்துருக்கீங்களா? செடியில் பாருங்கள், இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து பூலாப்பழம்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் பூலாப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், இது பேர் வந்து பூலாப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கே இதுக்கு முன்னாடி வந்து இந்த பழத்தை நான் பார்க்கல, ஆனால் சொன்னார். சரி ஓகே அப்படின்னு தெரிஞ்சுக்கினேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அழகாக ஒரு பாறை பாருங்கள், பெருசாக. இப்படி படுத்தே தூங்கலாம், பெட்டு மாதிரி இருக்குது அழகாக பார்க்கறதுக்கு. பக்கத்தில் இருந்தால் நானாவது உருட்டிகிட்டே போயிடுவேன். உருட்டிகிட்டு போயிட்டு போட்டால் நல்லா துணி துவைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இது எடுக்க முடியாது. ஏன்னா கீழே பார்த்திங்கன்னா அந்த சைடெல்லாம் கல் வந்து கல் கோரை ஏற்கனவே வந்து இந்த இடத்துல கல் கோரை இருந்ததுனால இந்த இடத்துலலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் எந்த பொருளும் எடுக்க முடியாது. அதனால் எடுக்கவும் விட மாட்டாங்க. எந்த கல்லும் எடுக்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாம் செதுக்கி செதுக்கி இங்கே வந்து ஏற்கனவே கோரை இருந்ததுனால கிரைனைட் கல் வந்து இங்கேருந்து தான் ஏற்றிட்டு போனாங்க. இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ எங்களால் தெரிஞ்சதை சின்ன சின்ன வீடியோ எங்கள் ஊரில் என்ன இருக்கோ அதை மட்டும் நாங்கள் உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றோம், அவ்வளோதான். பெருசாக நீங்கள் ஏதாவது தப்பான எண்ணத்துலலாம் எந்த வீடியோவும் நாங்கள் போடுறதில்ல. அதனால் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் மன்னிச்சிட்டு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், நம்ம நிலத்துக்கு கீழ் பக்கமாக நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த கல் பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்ன கல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கல் பாருங்கள், இப்படி குண்டாக அழகாக இருக்குது. ஏதாவது வச்சு கல்லில் அரைக்கிறது கூட நல்லாயிருக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. பெருசாக பட்டையாக ஒரு கல் இருந்தால் இந்த கல்லுலேயே நாங்கள்லாம் சட்னியாக அரைச்சிருவோம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் காட்டில் நிறைய பழங்காலத்தில் வந்து இந்த மாதிரி காட்டில் தாங்க நிறைய சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க. ஆனால் இந்த கல்லெல்லாம் எவ்வளோ வேல்யூன்றது நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. எப்படி இருக்குது பாருங்க எல்லாம். ஆனால் காடுன்னா நிறைய காடு மாதிரியெல்லாம் இல்லை, எல்லாம் வந்து இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுறாங்க அப்பப்போ. போக வர நல்ல இடம் ஃப்ரீயாக இருக்கணும்னுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், வழி பாதையாக நல்ல வழி மாதிரி தான் இருக்கும். எப்போ எவ்வளோ பெரிய முள் பாருங்கள். இந்த முள்ளெல்லாம் ஒரு முள் காலில் ஏறிட்டால் கூட அவ்வளோதான், காலே அழுகிரும். அந்த அளவுக்கு இந்த முள் இதாக இருக்கும், விஷமாக இருக்கும். உஷாராக போகணும். பிள்ளைங்கள்லாம் இங்கே இந்த இடத்துலலாம் நடந்து வந்தாங்கன்னா பயப்படுவாங்க கண்டிப்பாக.
இது பாருங்கள், இந்த வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படி காடு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த காட்டுக்கு கீழே பாருங்கள், கல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ச்சே, ஒரு கட்டில் பெட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதாங்க நம்மளோட நிலத்துக்கு நம்ம சின்னதாக போட்டிருக்கிற இந்த இடத்துல வேலி. ஏன்னா இந்த இடத்துல ஏற்கனவே வந்து யானை வந்துருச்சு. யானை வந்து நெல் ஃபுல்லாகவே நெல் வயலில் ஃபுல்லாக மிதித்து எல்லாம் சேதப்படுத்துனதுனால சரி சின்னதாக ஒன்று போட்டு விடலாம் அப்படின்ட்டு கல் நடந்து இப்படி ஒதுங்கி போகிற அளவுக்கு ஆள் போகிறதுக்கு மட்டும் கல் நட்டுட்டு இந்த பக்கம் முள் வேலி போட்டிருக்கோம். ஆனால் இந்த வேலியெல்லாம் அந்த யானைக்கெல்லாம் சொல்ல முடியாது, இதெல்லாம் மிதித்து தள்ளிகிட்டே வந்துடும். அவ்வளோதாங்க. கீழே பாருங்கள், அப்படியே இறங்கி போனோம்னா பக்கம் வந்துட்டோம். சரி, அந்த கல்லெல்லாம் அப்படியே எப்படி செதுக்கியிருக்கிறாங்க, அதை பார்க்க பார்க்க எனக்கு அந்த கல் தான் ஒரு அழகே. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்ட்டு. எங்கள் ஊரில் இத்தனை வருஷமாக இருக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குன்றதே தெரியல. இன்றைக்கி தான் மேலே இப்படி நிலத்துக்கு மேலே போயிட்டு பார்த்துட்டு வந்த பின்னாடி தான், ஓ இதுக்கும் உள்ளார இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னார். என்னை கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடும்போது நான் நிறையா உங்களுக்கு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து நிலத்தை, நம்ம நிலத்தை ஒட்டி தான் இந்த காடே இருக்குது. சின்ன மினி காடு இது. ஓகே பாருங்கள், வந்துட்டோம். இங்கேயும் பூலாப்பழம் இருக்குது, நிறைய பூலாப்பழம் தாங்க நிறைய இருக்குது. இது என்ன சாப்பிட்லாமா, இது என்ன எதுக்காக யூஸ் ஆகுது, ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அவர் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாருங்க. நான் அவர் எங்கே போகிறாருன்ட்டு பார்த்து பார்த்து கூட கூட ஓடிட்டு வரேன். இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆனவங்களை சுற்றி காட்டுற மாதிரி சுற்றி காட்டுறாரு. ஆனால் வந்து இந்த ஊருக்கு வந்து நான் 18 வருஷம் ஆகுது. பாருங்கள், நிலம் வந்து நம்மளது எல்லாம் ஓட்டி விட்டுருக்குது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பட்டு செடி நடுறதுக்காக. நிலத்துக்கு கீழே வந்து நிறைய கட்டடம் வந்து கட்டியிருக்கோம். கல்லில் வந்து கட்டடம் கட்டியிருக்கோம். ஏன்னா அதெல்லாம் வந்து கட்டடம் கட்டி தான் அதெல்லாம் மரம் செடியெல்லாம் வச்சா அது தாங்கும் அப்படின்னு சொன்னார். வேறு இறங்குமா இல்லைன்னா. பாருங்க, இது ஒரு கட்டடம், கீழே ஒரு கட்டடம்.
இது பாருங்கள், கட்டடம் கட்டினா கூட பில்லு முளைக்கிறது வந்து நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே ஜேசிபியில் வந்து எல்லாம் இழுத்து விட்ருக்குறோம். ஏற்கனவே இருந்த கட்டடத்தை எல்லாமே கலைச்சி விட்டுட்டாரு. இப்போ வந்து நல்லா சரியாக கட்டுவாங்க. இந்த தேங்காய் செடிக்கிட்ட தாங்க இருந்துச்சு கட்டடம். இப்போ எவ்வளோ உள்ளார நோண்டி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இவ்வளோ உள்ள தள்ளி இப்போ கட்ட போகிறாரு. கட்டடம் சரியாக கட்டுறதுக்கு, கட்டடம் கட்டும்போது ஒரு பிரச்சனை ஒன்று பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிற நிலத்துல வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, இதெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்ட்டு. சரி பார்த்துக்கலாம், அது ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்குது, சரிங்க பார்த்துக்கலாம். அதனால் இது விட்டுட்டு மேலே மட்டும் இப்போதைக்கு செடி நடலாம் அப்படின்ட்டு நாற்று வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, பக்கம் வந்துட்டோம். பாருங்கள், நம்ம தேங்காய் செடி, நெல்லிக்காய் செடி, கொய்யா செடி இதெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்ககிட்ட நான் வந்து ரொம்ப நேரமாக பேசிட்டு தான் போவேன் டெய்லி. இதுதாங்க பட்டு செடி வைக்கிறதுனால அது மட்டும் போதாதுன்னுட்டு பட்டு பூச்சிக்கு அந்த செட்டு கட்டி அது வளர்த்து புழு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி செய்கிறாரு. பட்டுப்பூச்சி செட்டு பாருங்கள், நம்மளோட பட்டுப்பூச்சி செட்டு. செட்டுன்னு சொன்னால் கொட்டாய், பட்டுப்பூச்சி கொட்டாய். 60 அடிக்கு கட்டியிருக்கிறாரு. இது பாருங்கள், இது பக்கத்தில் வந்து நம்ம வீடு ஒன்று கட்டியிருக்கு. இன்னும் பூச்சி வேலைலாம் எதுவும் செய்யலை, கொஞ்சம் பணம் பற்றாக்குறை, அதனால் அப்படியே நிற்கிது. வாங்க உள்ளார போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ வேலை முடிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு.
தான் இன்னும் வந்து இந்த சைட்லலாம் வந்து காங்கிரீட் போட்டுட்டு சீட்டு போடணும். இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. இதுக்கே ஒரு 5க்கு மேலே ஆயிடுச்சுங்க. எங்களால் இன்னும் சமாளிக்க முடியல. வீட்டு வேலை வேறு பாதியில் அப்படியே நிற்கிது. எல்லாம் ஒரே டைமில் எதுக்குடா செஞ்சோன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் சைரிஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பாய் சொல்கிறாரு. ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு சைரிஸ். இதுதாங்க எங்களோட செல்லக்குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் இன்னொரு வீடியோ போட முடியும். ஓகே, பாய்.